الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيد المرسلين وآله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹின் திருநாமத்தை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். சாந்தியும் சமாதானமும் என் பெருமானார் முத்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் கிளையார்கள், தோழர்கள், சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இமாம் பெருமக்கள், அனைத்து அம்பியாக்கள், அவுலியாக்கள், அனைத்து முஸ்லிம்கள், முஃமின்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக துவா செய்தவனாக முதற்கண் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை கூறிக்கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய வலிமார்கள் நினைவு பெருவிழாவுடைய பட்டியலில் நபி சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய திருநாமமும் போடப்பட்டிருக்கிறது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இந்த உம்மத்திற்குமான தொடர்பு மிக மிக அந்யோன்யமானது, நெருக்கமானது, பின்னி பிணைந்தது. அல்ல அல்ல, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நமது நபியினா முத்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் உண்டான தொடர்பும் மிக மிக நெருக்கத்திற்கும் மிக மிக மேன்மைக்கும் மதிப்பிற்கும் உரியது. மற்ற நபிமார்களை விடவும் இருவரிடமும் நிறைய விஷயங்களை, அலாதியான அற்புதமான விஷயங்களை பார்க்க முடியும். அல்லாஹ் தஆலா தனது திருமறை குர்ஆன் ஷரீஃபிலே உஸ்வத்துன் ஹசனா, அழகிய முன்மாதிரி என்று நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து கூறியிருக்கிறான். அதே போன்று ஒரு வார்த்தையை, ஒரு வாசகத்தை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விஷயத்திலும் கூறி காட்டியிருக்கிறான். கத் கானத் லக்கும் உஸ்வத்துன் ஹசனத்துன் ஃபீ இப்ராஹீம வல்லதீன மஅஹு. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களோடு இருந்தவர்களிடம் அழகிய முன்மாதிரி இருக்கிறது. இந்த அழகிய முன்மாதிரி என்ற இந்த வார்த்தை பிரயோகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் தவிர வேறு எவருக்கும் திருமறை குர்ஆன் ஷரீஃபிலே கூறப்படவில்லை. நிறைய விஷயங்களுக்கு, நிறைய வணக்க வழிபாடுகளுக்கு அவர்கள் இந்த உம்மத்திற்கும் கூட முதலும் முன்னோடியுமாகவே இருக்கிறார்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹு தாலா ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றான ஹஜ்ஜுடைய கடமை முழுவதுமாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தார்களோடு பின்னி பிணைந்தே இருக்கிறது. அப்படி அல்லாஹ் தஆலா நமக்கு கடமையாக ஆக்கியிருக்கிறான். வாத்தின் ஃபின்னாசி பில் ஹஜ்ஜி, ஹஜ்ஜுடைய அறிவிப்பை மக்களுக்கு நீங்கள் செய்யுங்கள் என்ற அல்லாஹுடைய உத்தரவு, முதல் முதலில் ஹஜ்ஜுடைய உத்தரவை உலக மக்களுக்கு அறிவித்தவர்கள் நபியனா சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். ஹஜ்ஜுடைய கிரிகைகள் தவாஃபாக இருக்கட்டும், சையாக இருக்கட்டும், ரம்யுல் ஜமார் என்று சொல்லக்கூடிய ஜம்ராவில் கல் எறிதலாக இருக்கட்டும், ஜம்ஜம் தண்ணீராக இருக்கட்டும், இவை அனைத்தும் நபியனா சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தாரோடு பின்னி பிணைந்து இருக்கிறது. ஐம்பெரும் கடமைகள் ஒரு கடமையாக அல்லாஹ் தஆலா ஹஜ்ஜுடைய கடமையை ஆக்கிவிட்டான். ஹஜ்ஜுடைய கடமை, ஹஜ் செய்யக்கூடியவர்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவு கூறாமல் எந்த ஒரு வணக்க வழிபாடையும், எந்த ஒரு கடமையும், எந்த ஒரு ருக்குனையும் நிறைவேற்ற முடியாது என்று சொல்கின்ற அளவிற்கு அல்லாஹ் தஆலா இந்த உம்மத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்தபடியாக அதிக முக்கியத்துவம் உள்ள நபியாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தையாக, குலவழி தந்தையாக, வம்சவழி தந்தையாகவும் நபியனா சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஆக்கியிருக்கிறார். எந்த அளவிற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இந்த உம்மத்திற்குமான தொடர்பு இருக்கிறது. கஅப் இப்னு உஜ்ஸா ரலியல்லாஹு அன்ஹு நமக்கு அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ் அம்ம ஸலாமு அலைக ஃபகத் அரஃப்னாஹு, நபி நாயகமே உங்கள் மீது எப்படி சலாம் சொல்வது என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம், தெரிந்திருக்கிறோம். ஃபகைஃப ஸலாத்து அலைக யா ரசூலுல்லாஹ், உங்கள் மீது நாங்கள் எப்படி சலவாத் சொல்வது என்று கேட்டபொழுது நபினா சையதுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கூலு சொல்லுங்க, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். தரூத் இப்ராஹீமை கற்றுக் கொடுத்தார்கள். சஹாபாக்கள் சொல்றாங்க, எப்படி திருமுறை குர்ஆன் ஷரீஃபினுடைய வசனத்தை வார்த்தை வார்த்தையாக வாக்கியம் வாக்கியமாக கற்றுக் கொடுப்பாங்களோ நபி அவர்கள் அதே போன்று தரூத் இப்ராஹீமை கற்றுக் கொடுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார் மீதும் நீ அமைதியை சாந்தியை பொழிவாயாக. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் பொழிந்ததை போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார் மீதும் நீ பரக்கத்தை பொழிவாயாக. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் பொழிந்ததை போன்று என்று அல்லாஹ் தஆலா அவர்களை ஒவ்வொரு தொழுகையிலும் 4 முறை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பெயரை சொல்லும்படி இந்த உம்மத்தில் உள்ள ஒவ்வொருக்கும் அல்லாஹ் தஆலா கடமையாக ஆக்கிவிட்டான். எந்த ஒரு சிறிய 2 ரக்காத் தொழுகையாக இருந்தாலும் சரி, அதிலும் 4 முறை நபியனா சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயரை சொல்லும்படி அல்லாஹ் தஆலா ஆக்கிவிட்டான். எத்தனை எத்தனை வணக்க வழிபாடுகள் நபியனா சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முற்படுத்தி முன்னுமாக முன்னுதாரணமாக முக்கியப்படுத்தி அவர்களை முன்னிறுத்தி அல்லாஹ் தஆலா நமக்கு இந்த உம்மத்திற்கு கடமையாக ஆக்கியிருக்கிறான். அல்லாஹ் தஆலா குறி காட்டுகிறான், வனாதைனாஹு ஐயா இப்ராஹிம், நாம் இப்ராஹிமே என்று அழைத்தோம். அது சத்தப்பத்த ருயா, நீங்கள் உங்களுடைய கனவின் மீதும் வந்த கனவின் மூலம் வந்த வஹியை, இறை கட்டளையை, அல்லாஹ்வுடைய உத்தரவை நீங்கள் உண்மைப்படுத்தி விட்டீர்கள். இன்னா கதாலிக நஜிசில் முஹ்சினின், நாம் அவ்வாறே நன்மை செய்யக்கூடியவர்களுக்கு நற்கூலி வழங்குவோம் என்று சொல்லிவிட்டு, இன்னஹாதா லஹுவல் பலாவுல் முபீன், நிச்சயமாக இதுவாகிறது தெளிவான பெரிய சோதனையாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு, ஃபதைனாஹு பிதிபிஹின் அலீம், நபியனா சையதுனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குர்பானி செய்ய இருந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நபியனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுக்கு பகரமாக ஒரு ஆட்டை, ஒரு கொளித்த ஒரு செழித்த ஒரு ஆட்டை அல்லாஹு தாலா அனுப்பி அவர்களுக்கு பகரமாக ஒரு ஆடை குர்பானி பலியிட செய்தார். அந்த குர்பானி அல்லாஹு தாலா இந்த உம்மத்தில் உள்ள அனைத்து வசதி படைத்தவர்களுக்குமே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த சுன்னத்தாக, சுன்னத்தை முஅக்கதாவாக, வாஜிபாக ஆக்கியிருக்கிறான். அந்த ஒரு குர்பானியுடைய சுன்னத்தும் கூட நபியனா சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சிறந்த வழிமுறையாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி நிறைய விஷயங்களிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவு கூறுபவர்களாகவே இருந்திருக்கிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு நமக்கு அறிவிக்கிறாங்க, கான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆகியிருந்தார்கள், யுஅவ்விது அல் ஹஸன வல் ஹுசைன உஈதுகுமா பிகலிமாத்தில்லாஹி தாம்மதி மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மத்தின் வ மின் குல்லி ஐனில் லாம்மா என்ற இந்த துவா, கண்ணீருக்கு கண் திருஷ்டிக்கு வரக்கூடிய இந்த துவாவை கொண்டு நபீனா சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பேர குழந்தைகளான ஹசன் மற்றும் ஹுசைன் அவர்களுக்கு ஓதி பார்ப்பார்கள், ஓதி ஊதுவார்கள், சொல்வார்கள், கான அபூக்கும் யுஅவ்விது பிஹிமா இஸ்மாயில் வ இஸ்ஹாக். இந்த வாக்கியங்களை கொண்டு உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய பிள்ளையான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஓதி பார்ப்பார்கள், ஓதி ஊதுவார்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் அபூ தாவூதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ இப்படி நிறைய விஷயங்களிலே நபி அவர்கள் அபூக்கும் அபூக்கும் என்று சொல்லுவாங்க. உங்கள் தந்தை, உங்கள் தந்தை என்ன என்ன? அரபுகளுக்கு தந்தை, அரபுகளுக்கு தந்தை என்ன என்ன? என்னுடைய தந்தை என்ற அந்த வாசகமும் அதிலே மறைந்திருக்கிறது.
அத்தகைய சிறப்புக்குரியவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா 70 வயதிலே, ஏறக்குறைய 80 வயதில் ஹத்னா செய்யும்படி கட்டளையிட்டான். அவர்கள் கூறிய ஒரு ஆயத்தை கொண்டு, சில ரிவாயத்தில் கல் என்று வந்திருக்கிறது, கல்லை கொண்டு அவர்கள் 80 வயதை எட்டிய அவர்கள் ஹத்னா செய்தார்கள். புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஹத்னா செய்வது இந்த உம்மத்தில் உள்ள ஒவ்வொரு நபருக்கும் தனிப்பட்ட குறிப்பிட்ட ஒரு சுன்னத்தாகவே ஆக்கப்பட்டிருக்கிறது. இப்படி அத்தகைய ஒரு முக்கியத்துவம், அத்தகைய ஒரு சிறப்பு, அத்தகைய ஒரு பாக்கியம் பொருந்த நபிமார்களுடைய வரிசையில் தரத்தில் அந்த சில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்த அந்தஸ்தில் உள்ளவர்கள் நபியனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்களை பெருமையுடன் நபி அவர்கள் பல சந்தர்ப்பங்களிலே பல சூழ்நிலைகளிலே நினைவு கூறக்கூடியவர்களாகவே இருந்தார்கள். அத்தகைய பாக்கியம் பெற்றவர்கள் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்களுடைய சம்பவம் நிறைய விஷயங்கள் நம்மை ஆச்சரியம் மூட்டக்கூடியதாக இருக்கிறது. கேட்டாங்க ஒரு முறை அல்லாஹ்விடம், கைஃப துஹ்யில் மௌத்தா, யா அல்லாஹ் ரப்பே ரட்சகா, நீ எப்படி இறந்தவர்களை உயிர்ப்பிப்பாய்ன்னு கேட்டாங்க. அல்லாஹ் கேட்டான், அவலம் துக்மின், உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? இறந்த பிறகு மீண்டும் உயிர்ப்பிக்கப்படுவோம் என்று நீங்கள் ஈமான் கொள்ளவில்லையா என்று கேட்ட பொழுது, அவ்வாறல்ல, என்னுடைய ஈமான் உறுதிப்பட வேண்டி நான் கேட்கிறேன் என்று நபியுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. அல்லாஹ் தஆலா 4 பறவைகளை பிடித்து அதை பழக்கப்படுத்தி அவற்றை அறுத்து பலியிட்டு அதனுடைய மாமிசத்தை மலையினுடைய முகடுகளில் வைக்கும்படி கட்டளையிட்டு, பசுர் ஹுன்ன இலைக்க சும்மதுஹுன்ன யதீனக சையா, பிறகு நீங்கள் அலையுங்கள், அவைகள் உயிர் பெற்று வரும் என்று அல்லாஹ் தஆலா கூறினான். அதே போல செஞ்சாங்க. அந்த பறவைகள் உயிர் பெற்று அவர்களிடம் திரும்பி வந்தது. அல்லாஹுடைய உத்தரவை கொண்டு உயிர்ப்பித்தவர்கள் இந்த உலகத்தில் உயிர்ப்பித்தவர்களிலே முதன்மையானவர்கள் நபியனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்னு சொல்லப்படுது. மற்ற ஈசா அலைஹிஸ்ஸலாமும் கூட இறந்தவர்களை உயிர்ப்பித்திருக்கிறாங்க. ஆனால் முதலில் பண்ணவர்கள் அல்லாஹ்விடம் கேட்டு அல்லாஹ்வுடைய அனுமதியை பெற்று இவர்களுடைய உத்தரவை கொண்டு, அல்லாஹ்வுடைய அனுமதியோடு இவர்களுடைய உத்தரவை கொண்டு இறந்த பறவைகளை உயிர்ப்பித்தவர்கள் நபியனா சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அப்போ ஈமானில் உறுதிப்பாடை நமக்கு ஏற்படுத்த வேண்டி இத்தகைய அமல்களை செய்தவர்கள் மிகப்பெரிய நபிமார்களில் மிகப்பெரிய பாக்கியசாலியாக நம்முடைய இமாம்கள் அவர்களை வர்ணிக்கிறாங்க, அவர்களை இந்த உம்மத்துக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க. ஒரு முறை மலக்குமார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமிடம் வந்தாங்க. வலக்கத் ஜாத் ருசுலுனா, நம்முடைய தூதர்கள் மலக்குமார்கள் நிச்சயமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமிடம் வந்தார்கள். இப்ராஹிம் பில் புஷ்ரா, நற்செய்தியை கொண்டு. என்ன நற்செய்தி அது?
இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுக்கு பிறகு இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் வரப்போகிறார்கள் என்ற ஒரு நற்செய்தி. நற்செய்தியை கொண்டு வந்து சொன்ன பொழுது அந்த நற்செய்தியை ஒரு கதவினுடைய ஓரத்திலே, வீட்டினுடைய கதவினுடைய ரூமினுடைய ஓரத்தில் இருந்து கேட்டுக்கொண்டிருந்த அவர்களுடைய மனைவி சாரா அம்மையார் அவர்கள் வம்ராத்துஹு காயிமத்துன் ஃபலஹிகத் ஃபபஷர்நாஹா பிஸ்ஹாக வமின் வராஇ இஸ்ஹாக யாக்கூப், நாம் அவர்களுக்கு சுப செய்தி சொன்னோம், அதை கேட்டு அவர்கள் நின்ற நிலையிலே சிரிச்சாங்க, சந்தோஷப்பட்டாங்க. ஃபபஷர்நாஹா, சாரா அம்மையாருக்கு நாம் இஸ்ஹாக்கை கொண்டும் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமை கொண்டும் இஸ்ஹாக்க வமின் வராஇ இஸ்ஹாக யாக்கூப், அவர்களுக்கு பிறகு நபியனா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க, அவர்களை தொடர்ந்து நிறைய அம்பியாக்களுடைய பிச்சலங்கள் வம்சத்தினர்கள் அவர்கள் மூலமாக இந்த உலகத்தில் தோன்றுவார்கள் என்ற செய்தியை சொன்ன பொழுது அவர்கள் மட்டில்லா மகிழ்ச்சி அடைந்தார்கள். இத்தகைய ஒரு பாக்கியம் பனி இஸ்ரவேலர்களுடைய அனைத்து நபிமார்களும் வந்தது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வம்சத்திலிருந்து, இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய நசல்ல அவர்களுடைய வம்சத்தில் வந்தவர்கள். அனைத்து நபிமார்களும் உலகில் தோன்றிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு பிறகு வந்த அனைத்து நபிமார்களும் பனி இஸ்ரவேலர்களில் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளை இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக வந்தவர்கள். இந்த பாக்கியம் கிடைத்தது எப்படால், எதனால் இந்த பாக்கியம் கிடைத்தது சொல்றாங்க சில பெரியார்கள், சில முஃபஸ்ஸிரீன்கள். நபி அவர்களை, இறுதி தூதரை முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தங்களுடைய வம்சத்தில் வர வேண்டி, தங்களுடைய சந்ததியில் வர வேண்டி நபியனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா, ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திக வ யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மத வ யுஸக்கிஹிம். நபி ரட்சகா, அவர்களிலே என்னுடைய சந்ததியிலே இறுதி தூதரை, கடைசி நபியை, ரசூலை நீ ஏற்படுத்துவாயாக, அனுப்பி வைப்பாயாக. யத்லு அலைஹிம் ஆயாத்திக, உன்னுடைய அத்தாட்சிகளை, ஆயத்துக்களை, குர்ஆனுடைய வசனங்களை ஓதி காட்டுவார். வ யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மத, வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுப்பார். வ யுஸக்கிஹிம், அவர்களை தூய்மைப்படுத்துவார் என்ற இந்த வசனத்தில் சொல்றாங்க முஃபஸ்ஸிரீன்கள். இது ருசுலன் என்ற வார்த்தை வரவில்லை, நபிமார்களை அனுப்பி வை என்று கேட்கவில்லை, ரசூலன் என்று ஒருமையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் அவர்கள் மனதில் கொண்டு அவர்கள் விளங்கி புரிந்து இறுதி தூதரை நம்முடைய வம்சத்திலே கொண்டு வர வேண்டும் என்று துவா கேட்டதின் காரணமாக அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பிறகு வந்த அனைத்து நபிமார்களையுமே அவர்களுடைய வாரிசிலே வம்சத்திலே கொண்டு வந்து விட்டான் என்று சொல்றாங்க பெரியார்கள். சயீத் இப்னு முசையப் ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, ஏறக்குறைய 10 விஷயங்களுக்கு முதல்ல முன்னோடியமாக இருக்கிறாங்க நபியனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவ்வலு நாசி லையஃபல் லைஃப, முதலில் விருந்தாளிகளை சங்கைப்படுத்தி அவர்களுக்கு உரிய கண்ணியத்தையும் விருந்து உபசரிப்பிலே முன்னோடியமாக முன்னுதாரணமாக திகழ்ந்தவர்கள் அவர்கள். அதே போன்று முதல் முதலில் இந்த உலகத்தில் ஹத்னா செய்தவர்கள், மீசையை கத்தரித்தவர்கள், இன்னும் முதல் முதலில் உலகத்திலே நரைமுடி ஏற்பட்டது அவர்களுக்கு தான். கேட்டாங்க அல்லாஹ்ட்ட, யா அல்லாஹ் என்ன இது? அல்லாஹ் சொன்னா நூறுன்னு சொன்னா, ஜித்னி நூரா, நூறை அதிகப்படுத்துவாயாக என்று சொன்னாங்க. அதே போன்று இந்த உலகத்தில் முதல் முதலில் மெம்பரில் ஏறி பிரசங்கம் செய்தவர்கள் நபியனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதே போன்று தபால் தந்தி போன்றவைகளை இந்த உலகத்தில் முதல் முதலில் செய்தியாக எழுதி அனுப்பியவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். வாள் ஏந்தி அல்லாஹ்வுடைய பாதையில் போரிட்ட முதல் நபி என்பதாகவும் சொல்லப்படுது. அதே போன்று முதல் முதல் இந்த உலகத்திலே பல்லை துலக்கியவர்கள், பல் தேய்த்தவர்கள் என்பதாக, சிவா குச்சியை கொண்டு பல் தேய்த்தவர்கள் என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்று தண்ணியை கொண்டு சிறுநீரை சுத்தம் செய்யக்கூடிய அந்த நல்ல வழிமுறையும் கூட நபியனா சீதனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வழிமுறையாக இருக்கிறது. முதல் முதலில் இந்த உலகத்தில் கால் சட்டை அணிந்தவர்கள், நாம் சொல்கிறோம் ஆங்கிலேயர்கள் ஆரம்பித்தாங்க. நபியனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் உலகத்தில் முதல் முதலில் கால் சட்டை கீழாடை அணிந்தார்கள் என்பதாக ரிவாயத் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அத்தகைய சிறப்பிற்கும் மேன்மைக்கும் உரிய மகத்துவம் வாய்ந்தவர்கள் நபியனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தங்களுடைய வம்சத்தில் வேண்டி கேட்டு பெற்றதின் காரணமாகத்தான் இவ்வளவு சிறப்பும் பெற்றார்கள் என்பதாக சில சூஃபியாக்கள், சில பெரியார்கள் சொல்கிறாங்க. அத்தகைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, நபினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, அனைத்து அம்பியாக்களை, அவுலியாக்களை நாம் அதிகம் அதிகம் நேசித்து அவர்களுடைய நல்ல வழிமுறைகளை நம்முடைய வாழ்நாளில் பின்பற்றி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் ரசூலுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொள்வோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.